Hello friends, welcome to SAMJOE Academy. TNPSC 2025க்கான new சிலபஸில் பார்த்தோன்னா தமிழில் kalaisorkal அப்படிங்கிற பகுதியிலேருந்து மட்டுமே 10 வினாக்கள் வரும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. இந்த 10 வினாக்களுமே ஸ்கூல் புக்கிலேருந்து மட்டும் தான் கேட்பாங்களா அப்படின்னு நம்ம வந்து ஷோராக சொல்ல முடியாது. அதனால் நமக்கு அவுட் ஆஃப் புக்ஸ்லேருந்துமே என்னென்ன கண்டென்ட்லாம் கிடைக்குதோ அதெல்லாமே படிச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அந்த வகையில் தமிழ்நாடுடைய தமிழ் வளர்ச்சித்துறையிலேருந்து பார்த்தோன்னா கலைச்சொல் வேட்டைன்னு சொல்லிட்டு ஒரு சீரீஸ் மாதிரி கொடுக்குறாங்க. அது ஃபுல்லாகவே ஒவ்வொரு கலைச்சொல் வேட்டை பகுதியிலுமே வந்து 10 விதமான kalaisorkal இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம கலைச்சொல் வேட்டை நம்பர் 1ல் இருக்கக்கூடிய 10 கலைச்சொற்களை பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தோன்னா வால்நட். இதுக்கான கலைச்சொல்லாக அக்கரூட்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. வால்நட் அக்கரூட்டு. ஹெர்பீஸ் அப்படின்னா அக்கி. ஹெர்பீஸ் அக்கி. இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள். இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள். செஸ்பானியா அப்படின்னா அகத்தி. செஸ்பானியா அகத்தி. ஏஞ்சல்லி ட்ரீ அகில். ஏஞ்சல்லி ட்ரீ அகில். பிரிண்டிங் அச்சடித்தல். பிரிண்டிங் அச்சடித்தல். கம்போசிங் ஸ்டிக் அச்சு கோப்பான். கம்போசிங் ஸ்டிக் அச்சு கோப்பான். கேலி அச்சுத்தட்டு. கேலி அச்சுத்தட்டு. லினோடைப் வரி அச்சு. லினோடைப் வரி அச்சு. கம்ப்யூட்டரைஸ்ட் டைப் செட்டிங் கணிப்பொறி அச்சு கோத்தல். கம்ப்யூட்டரைஸ்ட் டைப் செட்டிங் கணிப்பொறி அச்சு கோத்தல். ஸோ இதோட கலைச்சொல் வேட்டை நம்பர் 1 முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் கலைச்சொல் வேட்டை நம்பர் 2 பார்க்கலாம். அண்ட் இது மட்டும் இல்லாமல் 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் ஃபுல்லாகவே நம்ம ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். அண்ட் இது வரைக்கும் நடந்த TNPSC தேர்வில் கேட்கப்பட்ட கலைச்சொல் சம்மந்தமான வினாக்களுமே நம்ம ஒரு வீடியோவை போட்டிருக்கோம். இந்த ரெண்டு வீடியோவுடைய லிங்க்ஸ் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thank you.